ஹாய், உங்கள் நண்பன் பாரதி. இன்றைக்கி வந்து சிங்கப்பூரில் வந்து விசாக தினம் விடுமுறை. அதனால் போயிட்டு வெளில போய் சுற்றி பார்க்குறதுக்காக பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வீடியோ வந்து Singapore பஸ் எப்படி இருக்குது, உள்ளே எப்படி யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஒரு ரிவ்யூவாக தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். சிங்கப்பூரில் வந்து பஸ்ஸெலாம் எங்கெங்கே போகும் இந்த ஸ்டாப்பில் இருந்து அப்படிங்கிறத வந்து இங்கே டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. சிங்கப்பூரில் எல்லா பஸ்ஸுமே வந்து வராது. ஒரு சில குறிப்பிட்ட ஏரியாவுக்கு போக வேண்டிய பஸ் மட்டும்தான் இந்த ஏரியாவுக்கு வரும். இந்த பஸ்ஸில் நம்ம போக போகிறது இல்லை, இந்த பஸ்ஸில் தான் நம்ம போக போகிறோம். 25 அமோக்கியா. ஓகே, பாய். சிங்கப்பூரில் வந்து பஸ் கார்டு, அதேமாதிரி ஏடிஎம் கார்டு அது மட்டும் தான் யூஸ் பண்ணலாம். பஸ் ஸ்டாப் பண்ணோம் அப்படின்னா இந்த கம்பிக்கு பக்கத்தில் வந்து எல்லோ கலர் பட்டன் இருக்குது. அதை அழுத்துனா அங்கே முன்னாடி பஸ்ஸு டிரைவருக்கு ஆப்போசிட்டில் மேலே வந்து ஒரு டிஸ்பிளே காட்டும். அதில் வந்து ஸ்டாப்னா தான் அவங்க வந்து அந்த ஸ்டாப்புக்கு பக்கத்தில் நிப்பாட்டுவாங்க. இங்கே வந்து ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு ஸ்டாப் இருக்கும். ஒரு 200 மீட்டருக்கு முன்னாடியே வந்து நம்ம அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா அவங்க வந்து பஸ் வந்து அந்த ஸ்டாப்புக்கு கொண்டு போயிட்டு நிப்பாட்டுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம இறங்கி திரும்ப போகும்போதும் அதேமாதிரி அந்த கார்டை வந்து பஞ்ச் பண்ணணும். பஞ்ச் பண்ணிட்டு தான் போகணும். பஸ்ஸில் வந்து நம்ம மேலே மாடி பஸ் இது, மாடிக்கு மேலே போவோம். மாடி பஸ்ஸு எல்லா இடத்துலையும் கேமரா இருக்கும். எந்த சில்மிஷமும் இங்கே பண்ண முடியாது. மேலே உட்காந்து ஓட்டினா பஸ்ஸே நம்ம ஓட்டுற மாதிரி இருக்கும். அங்கே இங்கே மேலேயே வந்து டிஸ்பிளே ஆகிட்டே இருக்கும், எங்கெங்கே போகுது அப்படிங்கிறது. அப்படியே ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு தூரம் போயிட்டே இருக்கலாம். என்னாச்சுன்னு தெரில, அந்த வண்டி போச்சு அதிகமாக தள்ளுது. அதேமாரி ரோடு கிராஸ் பண்ணோம்னா இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து அந்த பஸ் ஸ்டாப் போகிறதுக்கு எப்படி இருந்தாலும் மேலே வந்து பாலம் அமைச்சிருப்பாங்க. அதில் அப்படியே ஏறி அந்த பக்கமாக பஸ் ஸ்டாப்புக்கு போய்க்கலாம். அந்த இதில் இருக்கிறது அந்த எல்லோ கலர் பட்டன் அழுத்தினா மட்டும்தான் அந்த பஸ்ஸு வந்து அங்கே ஸ்டாப் பண்ணுவாங்க. இல்லைன்னா நிப்பாட்ட மாட்டாங்க, போயிட்டே தான் இருக்கும். அதேமாரி பஸ்ஸு நமக்கு வேணும், பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறோம் அப்படின்னா எந்த பஸ் வருதோ நமக்கு தேவையான பஸ்ஸு கை காட்டினா மட்டும்தான் அந்த பஸ்ஸு நிற்கும்.
மேலே வந்து டிஸ்பிளே ஓடிட்டே இருக்கு பாருங்க. அடுத்த ஸ்டாப் என்ன வரும், ஒவ்வொரு ஸ்டாப்புக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கும். அதனால் ஒவ்வொரு ஸ்டாப்பும் அதில் டிஸ்பிளே ஆகிட்டே இருக்கும் மேலே. இது வந்து மாடி பஸ்ஸுங்கிறதுனால மேலே இந்தமாதிரி டிஸ்பிளே ஆகிட்டே இருக்கும். இன்றைக்கி விசாகப்பட்டினங்கிறதுனால சந்தோஷம் போயிட்டு சுற்றி பார்த்துட்டு அப்படியே வரலாம் அப்படின்ட்டு நான் என் ஃப்ரெண்டு எல்லோரும் அப்படியே போயிட்டு ஜாலியாக வரலாம் அப்படின்ட்டு அப்படியே கிளம்பிட்டோம். பஸ்ஸில் வந்து இதெல்லாம் அலோடு கிடையாது. கூல்ட்ரிங்க்ஸு, அந்த தொரியான் பழம், ஸ்மோக்கிங், குப்பைலாம் எங்கேயும் போடக்கூடாதுன்னு அவங்களே வந்து டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. அவங்க என்னென்ன ரூல்ஸ் சொல்லியிருக்காங்களோ அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். எல்லா இடத்துலையுமே கேமரா இருக்கும். இங்கே பாருங்கள், மேலே கேமரா இருக்குது பாருங்கள். இப்போ சிங்கப்பூரில் வந்து சிக்னலை வந்து 100% நீ மதிக்கணும். சிக்னலை மதிக்கலை அப்படின்னா Singapore கவர்மெண்ட் வந்து உனக்கு ஃபைன் அடிச்சிடும். எல்லா சிக்னலுமே வந்து நீ நிப்பாட்டணும். இந்த ரெண்டு கோடு போட்டு வந்து ஆள் நடந்து வர்றது பாதை தான். இந்த பாதை வழியாக தான் வரணும். சிக்னல் எழுந்துருச்சு, பஸ் கிளம்பி விட்டது. சிங்கப்பூரில் வந்து பஸ் எந்த பஸ்ஸில் வேணாலும் நீ போகலாம். உன்னோட ஏடிஎம் கார்டு இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணி நீ வந்து எந்த பஸ்ஸில் வேணாலும் போகலாம். அதேமாதிரி ஒவ்வொரு ஸ்டாப்புக்கும் இடையில வந்து இந்த பஸ்ஸுலேயே வந்து அலௌன்ஸ் பண்ணுவாங்க. அடுத்த ஸ்டாப்பு என்ன வருது அப்படிங்கிறத வந்து அலௌன்ஸ் பண்ணுவாங்க. அதுலேயும் நம்ம பார்த்துக்கலாம். அடுத்தது என்னென்னா, ஓரளவுக்கு தெரிஞ்சது அப்படின்னா அடுத்த ஸ்டாப்பில் இறங்க போகிறோன்னா ஒரு 200 மீட்டருக்கு முன்னாடியே வந்து ஒரு அலௌன்ஸ் பண்ணுறாங்க பாருங்கள். அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா அவங்க வந்து கரெக்டாக அந்த ஸ்டாப்பில் போய் நிப்பாட்டுறாங்க. நம்ம வந்து அவுட் ஆகும்போதும் அந்த கார்டை வந்து பஞ்ச் பண்ணிட்டு போகணும். இன் ஆகும்போதும் பஞ்ச் பண்ணணும், அவுட் ஆகும்போதும் பஞ்ச் பண்ணணும். சிங்கப்பூரில் எல்லா பஸ்ஸும் அதே தான் ரூல்ஸு. பெல் அடிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா யாராவது அந்த கம்பியில் இருக்கிற அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த ப்ரெஸ் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் மாரி மேலே வந்து அந்த டிஸ்பிளேல காட்டும். எல்லோ கலரில் காட்டுது பாருங்கள். அந்த மாதிரி வந்து பஸ் டிரைவருக்கு முன்னாடி அது காட்டும். அப்போ தான் வந்து ஆள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பஸ் ஸ்டாப்புக்கு போகும். Singapore டிரைவிங் ஸ்கூலு எல்லாம் காரு ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். டிரைவிங் ஸ்கூல் இதுதான் உபியில், சிங்கப்பூரில் உபியில். இது உள்ளே தான் நானும் வந்து லைசன்ஸ் எடுத்தேன். வண்டி ஓட்டி காட்டி லைசன்ஸ் எடுத்தேன் உள்ள. இதுதான் டிரைவிங் ஸ்கூலு. 100% ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. கரெக்டாக ஓட்டினா மட்டும்தான் பாஸ் போடுவாங்க, இல்லைன்னா ஃபெயில் போட்டு விட்ருவாங்க. ஏகப்பட்ட கார் நிற்கிது பாருங்கள். டிரைவிங் ஸ்கூல் இதுதான். எல்லாத்துக்குமே ட்ரெயினர், செக்கிங், ஆடியோ அனைத்துமே இருக்கும் இந்த டிரைவிங் ஸ்கூலில்.
உபி டிரைவிங் ஸ்கூல் இதுதான். எல்லாருமே வந்து டிரைவிங் லைசன்ஸ் இங்கே தான் போடணும். அடுத்தது வந்து உட்லண்ட்ஸ்னு ஒரு ஏரியாவில் இருக்குது. பயணங்கள் தொடர்கிறது. பஸ்ஸிங் எல்லாம் வீடு பின்னாடி இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வீடு தான். இதெல்லாம் சின்ன சின்ன பில்டிங்காக இருக்குது. இன்னும் பெரிய பெரிய பில்டிங்லாம் இருக்குது நிறையா. ஒரு பெரிய ஹைவே இது. பிஐ அப்படின்ட்டு ஒரு ஹைவே தான் மேலே போகிறது பாலம். இந்த ஹைவே ஃபாலோ பண்ணி போனாலும் மலேசியா போகலாம். சிங்கப்பூரில் அப்பார்ட்மெண்ட் வீடு இதெல்லாம் வந்து லெவலில் வந்து கம்மியாக தான் இருக்கும். அதெல்லாம் 60 மாடி 70 மாடி அந்த அளவுக்கு வந்து அதிகமாகவே இருக்கிற வீடுகள்லாம் இருக்குது. இந்த ஏரியாவில் கம்மியாக இருக்குது. ஓகே, இறங்க போகிறோம் பாருங்கள். நம்ம பஸ் ஸ்டாப் வந்துருச்சு, போகலாமா? இந்த ஸ்டாப்பில் தான் இறங்கலாம். அதில் போயிட்டு பட்டனை ப்ரெஸ் பண்ணலாம். இதுதான் வந்து இன் அவுட் ஆகிற மிஷின். கார்டு வந்து ஏடிஎம் கார்டு வந்து இதில் பஞ்ச் பண்ணிட்டு போனால் காசு வெட்டிக்கும். அப்புறமேல் டோர் ஓப்பன் ஆகும், வெளில போய்க்கலாம். ஸ்டாப்பு நம்ம இறங்க போகிறோம். பெருக்கல் போய் ஓப்பன் ஆன பிறகு தான் நம்ம வந்து கார்டை வந்து பஞ்ச் பண்ணணும். பஞ்ச் பண்ணிட்டு உள்ளே போய்க்க வேண்டியதான். இந்த பஸ்ஸில் இருந்தால் நம்ம இப்போ வந்தோம். அடுத்தது வந்து எம்ஆர்டி வந்து.